நான் ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது என்னை பாலியல் பலாத்காரம் செய்தார் இயக்குனர் ரஞ்சித். என்னை வாய்ப்புக்காக ஹோட்டலுக்கு வர சொன்னார். ஹோட்டலுக்கு வந்ததும் அரைக்கதவை மூடிக்கொண்டு என்னை பாலியல் பலாத்காரம் செய்தார். நான் அவரிடமிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி வந்தேன் என்று சொல்லியிருந்தார். நடிகர்கள் மட்டுமல்ல, ப்ரொடக்ஷன் மேனேஜர்கள், மேக்கப் மேன்கள், தயாரிப்பாளர்கள் என்று பல்வேறு சினிமா சம்பந்தப்பட்ட குழுவினரும் நடிகைகளின் ரூமை நள்ளிரவில் கதவை தட்டுகிறார்கள். கதவை தட்டி வா என் ரூமுக்கு என்று வலுக்கட்டாயமாக அழைக்கிறார்கள். நீ என்னிடம் அட்ஜஸ்ட் செய்து கொண்டால் உன்னை நான் நடிகையாக்குகிறேன், நீ என்னுடைய GUEST HOUSE-க்கு வா என்று சொன்னார் அந்த நடிகர். இதை கேட்டதும் எனக்கு காதிலிருந்து ரத்தம் வந்துவிட்டது. கேரளாவில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்த போது அங்கு ஒரு நடிகையையும் மற்ற பெண்களையும் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். நடிகர்களுடைய பாலியல் தொல்லைகளுக்கு மலையாள நடிகர் சங்க தலைவர் mohanlal உம் உடந்தையாக இருக்கிறாரோ என்ற சந்தேகம் வருகிறது என்று மலையாள நடிகைகள் மேலும் புகார்களை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். படத்தில் பணிபுரிந்த கேமராமேனிடமிருந்து என்னுடைய நம்பரை வாங்கியிருக்கிறார். வாங்கி என்னிடம் ஃபோன் செய்தார். என்னை பாலியல் பலாத்காரத்துக்கு வரும்படி அழைத்தார். அது மட்டுமல்ல, உனக்கு தெரிந்த தோழிகளையும் எனக்கு அறிமுகப்படுத்து, நான் அவர்களுக்கு சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தருகிறேன் என்று சொன்னார் Riyaz Khan என்று சாட்சியம் அளித்திருக்கிறார்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King 24x7 channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை தகவலை சொல்வதே. நேயர்களை, இப்போது நான் பேசப்போகிற தலைப்பு தமிழ் நடிகர் Riyaz Khan மீது மலையாள நடிகை பாலியல் புகார். மலையாள பட உலகில் இப்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது நீதிபதி ஹேமா கமிட்டி. கேரள சினிமாவில் நடிகைகள் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். எனவே இதை குறித்து விசாரணை வேண்டும் என்று பலர் கோரிக்கை விடுத்தார்கள். அதற்கு தோதாக நடிகர் திலீப் ஒரு நடிகையை காரில் இருந்து கடத்தி போய் பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்ததாக கூறப்பட்டது. அது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணை இன்னமும் முடியவில்லை. இதற்கிடையில் கடந்த 2007ஆம் ஆண்டு மலையாள நடிகைகளுடைய பாலியல் புகாரையொட்டி அதை விசாரிக்க நீதிபதி ஹேமா தலைமையில் ஒரு குழு போடப்பட்டது. அந்த குழுவில் நடிகை சாரதா, IAS அதிகாரி வல்சலா மற்றும் பலர் கலந்திருந்தார்கள். விசாரணை அறிக்கை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே கொடுக்கப்பட்டு விட்டது கேரள முதலமைச்சரிடம். ஆனால் அந்த அறிக்கையை வெளியிடாமல் இருந்தது கேரள அரசு. சமீபத்தில் பல நடிகைகள் பார்வதி நாயர் உள்பட ஹேமா கமிட்டி அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். இந்த அடிப்படையிலே சமீபத்தில் கேரள அரசு ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியிட்டது. அதில் வாய்ப்பு தேடி வருகிற சினிமா நடிகைகளை கதாநாயகர்கள் கசக்கி பிழிகிறார்கள். வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொள்கிற நடிகைகளும் கூட அது பற்றி விசாரணை நடத்தினால் நமக்கு கேவலம் என்று அதை சொல்லாமல் மறைத்து விடுகிறார்கள். ஆனால் நடிகர்கள் மட்டுமில்லாமல் கேரள நடிகைகளை கேரள திரைப்படத்தினர் அவமானப்படுத்துவதோடு அசிங்கப்படுத்தவும் செய்கிறார்கள் என்று ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியிட்டது. அது மட்டுமில்லாமல் நடிகர் சித்திக் மீது Revathi Sampath என்ற நடிகை ஒரு பாலியல் புகார் கொடுத்தார். என்னை வாய்ப்புக்காக ஓட்டலுக்கு வர சொன்னார். ஓட்டலுக்கு வந்ததும் அரைக்கதவை மூடிக்கொண்டு என்னை பாலியல் பலாத்காரம் செய்தார். நான் அவரிடமிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி வந்தேன் என்று சொல்லியிருந்தார். இந்த புகார் ஹேமா கமிட்டி மூலம் வந்ததன் காரணமாக நடிகர் சங்க பதவியில் இருந்து சித்திக் ராஜினாமா செய்துவிட்டார். அது மட்டுமல்லாமல் தமிழ் நடிகர், தமிழ், மலையாளம், தெலுங்கு உட்பட பல படங்களில் நடித்தவர் Riyaz Khan. இவர் நடிகை உமாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சமீபத்தில் உமா மற்றும் Riyaz கானுடைய மகனுடைய திருமணமும் கோலாகலமாக நடந்தது. ஹேமா கமிட்டி அறிக்கையில் Riyaz Khan மீதும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அவரும் ஒரு சில நடிகைகளை ஃபோன் செய்து வரவழைத்து பாலியல் பலாத்காரம் செய்தார் என்று கூறப்பட்டிருந்தது. இது பற்றி Riyaz கானிடம் தொடர்பு கொண்டு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்ட பொழுது அவர், நான் அந்த மாதிரி ஆள் அல்ல, அப்படி ஏதாவது சாட்சியம் இருந்தால் காட்டட்டும், ஒருவேளை ஃபோனில் நான் பேசியதாக சொல்லியிருந்தால் என் மாதிரி வேறு யாராவது பேசியிருக்கலாம், எனவே அதை தாக்கல் செய்ய சொல்லுங்கள், வீடியோ கால் இருந்தால் கூட அதை ஆதாரபூர்வமாக கொண்டு வந்தால் நான் எந்த விசாரணைக்கும் தயாராக இருக்கிறேன், நான் அப்படிப்பட்டவன் அல்ல, தமிழ் சினிமாவில் அனைத்து நடிகைகளுக்கும் என்னை பற்றி தெரியும் என்று மறுத்திருக்கிறார் நடிகர் Riyaz Khan. தன்னுடைய படத்தில் பணிபுரிந்த கேமராமேனிடமிருந்து என்னுடைய நம்பரை வாங்கியிருக்கிறார். வாங்கி என்னிடம் ஃபோன் செய்தார். என்னை பாலியல் பலாத்காரத்துக்கு வரும்படி அழைத்தார். அது மட்டுமல்ல, உனக்கு தெரிந்த தோழிகளையும் எனக்கு அறிமுகப்படுத்து, நான் அவர்களுக்கு சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தருகிறேன் என்று சொன்னார் Riyaz Khan என்று Revathi Sampath ஹேமா, நீதிபதி ஹேமா தலைமையிலான கமிட்டி முன்பு ஆஜராகி சாட்சியம் அளித்திருக்கிறார். இப்போது மலையாள நடிகர் சங்க தலைவர் mohanlal மீதும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. சித்திக் மீது பாலியல் புகார் கூறப்பட்டது மலையாள நடிகர் சங்கர் mohanlal உக்கு தெரியாமல் இருக்குமா? தெரிந்திருந்தால் ஏன் இத்தனை நாள் அவர் மீது விசாரணை நடத்தவில்லை? எனவே நடிகர்களுடைய பாலியல் தொல்லைகளுக்கு மலையாள நடிகர் சங்கர் தலைவர் mohanlal உம் உடந்தையாக இருக்கிறாரோ என்ற சந்தேகம் வருகிறது என்று மலையாள நடிகைகள் மேலும் புகார்களை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். இதனால் மலையாள நடிகர் சங்க தலைவர் mohanlal உக்கு கடும் சிக்கலாகி இருக்கிறது. மனக்குழப்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறார் mohanlal. ஒருவேளை mohanlal இந்த புகார்கள் பற்றிய தனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்வாரேயானால், இது பற்றி எதுவும் தெரியாமல் எதற்காக மலையாள நடிகர் சங்க தலைவராக இருக்கிறார் mohanlal? சினிமா உலகில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் இருந்தால் அவர் நடிகர் சங்க தலைவராக என்று பல நடிகைகள் கொதித்து போய் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இந்த பாலியல் புகார்களுக்கு ஆதரவாக பிரபல வில்லன் குணச்சித்திர நடிகர் திலகனுடைய மகள் பகிரங்கமாக பத்திரிகையாளரிடம் இன்னொரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். எங்கள் தந்தை திலகன் இறந்தபோது ஒரு பெரிய நடிகர் என்னிடம் ஃபோனில் பேசினார். நான் உனக்கு அப்பாவுக்கு நிகரானவன் என்று சொல்லி எனக்கு ஆறுதல் சொல்லி ஆரம்பித்தவர் சில நிமிடங்களில் அவருடைய குரல் வேறு திசைக்கு போனது. நீ என்னிடம் அட்ஜஸ்ட் செய்து கொண்டால் உன்னை நான் நடிகையாக்குறேன், நீ என்னுடைய GUEST HOUSE-க்கு வா என்று சொன்னார் அந்த நடிகர். இதை கேட்டதும் எனக்கு காதிலிருந்து ரத்தம் வந்துவிட்டது. அப்பா பொறுப்பில் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என்னையே பாலியல் புகாருக்கு உடன்படச் சொல்கிறாரே என்று வேதனை அடைந்தேன். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு மலையாள திரைப்பட உலகில் இருக்கிறது. அதை நான் மறுக்கவில்லை. இப்போது ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை மூலம் அது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இது பற்றி கேரள அரசு தீவிரமாக நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்டவர்களை தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் ஷம்மி திலகன், பிரபல குணச்சித்திர நடிகர் திலகனுடைய மகள் ஷம்மி திலகன். இப்படி பலர் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் கேரள முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், இது பற்றி ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் வழக்கு தொடர தயாராக இருக்கிறோம், குற்றம் செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டனைக்கு ஆளாவார்கள் என்று உறுதியளித்திருக்கிறார் கேரள முதலமைச்சர். இப்போது சமீபத்தில் கூடுதலாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. கேரள மாநிலம் கொல்லம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நடிகர் முகேஷ். நடிகர் முகேஷ் 2018ஆம் ஆண்டு கேரளாவில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்த போது அங்கு ஒரு நடிகையையும் மற்ற பெண்களையும் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதன் காரணமாக அங்கே கேரள இளைஞர் காங்கிரசார் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். உடனடியாக நடிகர் முகேஷ் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை விலக வேண்டும், சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகும் வரை போராட்டம் தொடரும் என்று கேரள காங்கிரசார் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஹேமா கமிட்டி அறிக்கையில் நடிகர்கள் வெளிப்புற படப்பிடிப்பு நடக்கும் பொழுது நடிகர்கள் மற்றும் துணை நடிகர்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலில் நடிகைகளின் ரூமை நள்ளிரவில் கதவை தட்டுகிறார்கள். கதவை தட்டி வா என் ரூமுக்கு என்று வலுக்கட்டாயமாக அழைக்கிறார்கள். நடிகர்கள் மட்டுமல்ல, ப்ரொடக்ஷன் மேனேஜர்கள், மேக்கப் மேன்கள், தயாரிப்பாளர்கள் என்று பல்வேறு சினிமா சம்பந்தப்பட்ட குழுவினரும் நடிகைகளின் கதவை நள்ளிரவில் தொடர்ந்து தட்டி கொண்டிருக்கிறார்கள். இதனால் நடிகைகள் சுதந்திரமாக தூங்க கூட முடியவில்லை. இதனால் கொட்ட கொட்ட இரவில் விழித்திருந்து அவர்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலை ஹேமா கமிட்டி அறிக்கை சொல்கிறது. நீதிபதி ஹேமா கமிட்டி அறிக்கையை முதலமைச்சர் பினராயி விஜயனிடம் 2 ஆண்டுகளுக்கு முன்பே கொடுத்தும் இதுவரை அவர் வெளியிடாமல் இருந்திருக்கிறார். இப்போது நடிகைகள் தொடர்ந்து வற்புறுத்தியின் காரணமாக வேறு வழி இல்லாமல் ஹேமா கமிட்டி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன். இப்போது கேரளாவில் சந்து பொந்து மட்டுமல்லாமல் எல்லா வலைதளங்களிலும் பத்திரிகைகளிலும் டிவிகளிலும் தொடர்ந்து வருகிற முக்கிய செய்தி எது என்றால் ஹேமா கமிட்டி அறிக்கை தான். அதிலும் கொல்லம் சட்டமன்ற உறுப்பினர் நடிகர் முகேஷை பதவியிலிருந்து விரட்டாமல் காங்கிரசார் ஓயப்போவதில்லை என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த நடிகை ஸ்ரீலேகா மித்ரா மலையாள படங்களில் இப்போது நடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் கேரள சினிமா அகாடமி தலைவர் இயக்குனர் ரஞ்சித் மீது ஒரு கடுமையான பாலியல் குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். நான் ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது என்னை பாலியல் பலாத்காரம் செய்தார் இயக்குனர் ரஞ்சித் என்று சொல்லியிருக்கிறார். இந்த புகாரை தொடர்ந்து கேரள சினிமா அகாடமி தலைவர் பதவியிலிருந்து இயக்குனர் ரஞ்சித் விலகிவிட்டார். இப்படியாக நடிகர் Riyaz Khan, நடிகர் முகேஷ் மற்றும் இயக்குனர் ரஞ்சித் மீது புகார்கள் கொடுக்கப்பட்டு பரபரப்பாக கேரளாவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த செய்தி. நேயர்களே, இப்படிப்பட்ட பரபரப்பான தகவல்களை முந்தி தருவது king 24x7 channel. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் உற்றார் உறவு நண்பர்களை king 24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.